ஹாய் நண்பர்களே, நம்ம ஊர் ஸ்பெஷல் அப்படிங்கிற புதுசாக வந்து ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம முதல்ல பார்க்க போகிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா ramanathapuram மாவட்டம் தங்கச்சி மடம். ஸோ thankatchi madam, அக்கா மடம், இது ரெண்டுமே வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடி, rameswaram இதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருப்போம். அதனால் இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கச்சி மடத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். வாங்க, இப்போ தங்கச்சி மடத்தில் உள்ள ஸ்பெஷல் என்ன, இதனுடைய வரலாறு என்ன, எல்லாமே அப்படியே நம்ம காரில் போய்கிட்டே பார்க்கலாம். ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு இன்னும் நம்பர் வாங்கலை. அதனால் வந்து நம்ம ராமநாத் டிஸ்ட்ரிக்டை மட்டும் முதல்ல சுற்றுறோம். அப்புறம் அடுத்து மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நம்ம போகலாம். வாங்க போகலாம். ஓகே நண்பர்களே, வாங்க நம்ம பயணத்தை தொடருவோம். நம்ம ஊர் ஸ்பெஷல் சீரியஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது தங்கச்சி மடம். இந்த தங்கச்சி மடத்துக்கு அக்கா மடத்துக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. நம்ம அதை பற்றி அப்படியே பேசிகிட்டே போகலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து தங்கச்சி மடம் ஊர் உள்ளக்க நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னருக்கு இரண்டு மகள்கள், சீனி நாச்சியார், லட்சுமி நாச்சியார் அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே சகோதரி. ஸோ அந்த இரண்டு மகளும் பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஆணுக்கு வந்து ரெண்டு மகளையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. தன்னுடைய மருமகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா rameswaram கோயிலை நிர்வாகம் பண்ற பொறுப்பை, ஆளுநர் பொறுப்பை கொடுக்குறாங்க. அந்த சமயம் மருமகன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலம் அந்த காலத்தில் கிடையாது. ஸோ அந்த காலத்தில் படகு சவாரி தானே. அப்படி படகு சவாரி பண்ற பக்தர்கள்கிட்ட படகு பயண கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணம் வசூலிச்சிருக்காரு. ஸோ இது வந்து அரசருக்கு, மன்னருக்கு தெரியாது. இந்த நேரத்தில் ஒரு முனிவர், ஒரு துறவி, அவர் வந்து rameswaram கோயிலுக்கு பயணப்பட்டு வந்திருக்காரு. வந்த சமயம் வந்து அவர்கிட்ட பணம் கேட்குறப்ப பணம் இல்லை அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக படகுல இருந்து அவரை இறக்கி விட்டுறாங்க. அவர் ஒரு துறவி, பணம் இல்லாத காரணத்தினால மன்னர்கிட்ட போய் முறையிடுறாரு. நான் வந்து காசியில் போய் தரிசனம் பண்ணிட்டு rameswaram கோயிலுக்கு தரிசனம் பண்ணலான்னு நான் வந்திருக்கேன், என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் என்னை இறக்கி விட்டாங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காங்க. மன்னருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா இந்த பணம் வசூலிக்கிற விஷயம் வந்து மன்னருக்கு தெரியாது. ஆனால் வந்து பணம் வசூலித்த காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை வச்சு கோயிலுடைய நிர்வாகத்தை வந்து இன்னும் மேம்படுத்தலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக மருமகன் வந்து பணத்தை வசூலிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து மன்னருக்கு தெரியாமல் நடந்த காரணத்தினால மன்னர் ரொம்ப கோவப்பட்டு தன்னுடைய மருமகனுக்கே மரண தண்டனை கொடுக்கணும்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ மரண தண்டனை கொடுத்த பிறகு இரண்டு மகள்களும் வந்து பார்த்திங்கன்னா அக்காவும் தங்கச்சியும் உடன்கட்டை ஏறுறாங்க. ஸோ அப்படி உடன்கட்டை ஏறுற அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குது. அப்படி ஏற்பட்ட அந்த இடத்துக்கு பேர் தான் அக்கா மடம் தங்கச்சி மடம் என்று வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு சரித்திரம் சொல்லுது. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து உடன்கட்டை ஏறுவதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நினைவாக வந்து இரண்டு மடங்களை நீங்கள் நிறுவனம். ஸோ அதில் ஒரு மடம் அக்காவுக்காகவும் இன்னொரு மடம் தங்கச்சிக்காகவும் நீங்கள் நிறுவனம். அது வந்து பக்தர்கள் வர்ற பக்தர்கள் வந்து இளைப்பாறி போகிறதுக்காக எங்களுடைய ஒரு ஞாபகத்துக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க உடன்கட்டை ஏறினதாகவும் சில கதைகள் சொல்லுது. ஸோ இது எல்லாமே வெப்சைட்டில் நிறையா இருக்குது, நீங்கள் போய் படித்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஒரு சம்பவத்தினால தான் அக்காவுக்கு ஒரு மடம் தங்கச்சிக்கு ஒரு மடம் வந்த காரணத்தினால தான் இதுக்கு பேர் அக்கா மடம் தங்கச்சி மடம் என்று பெயர் வந்தது. ஓகே, இப்போ காலையில் வந்து மணி கரெக்டாக ஒரு 9 மணி ஆயிடுச்சு. பசிக்குது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம தங்கச்சி மடத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டல் இருக்குது. Parotta ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க, செட்டி ஹோட்டல்னு.
அந்த ஹோட்டலில் போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்து வந்து அப்படியே நம்ம அக்கா மடத்துக்கு போகலாம். காலையில் 9:30 மணி ஆகுது. இப்போ வந்து நம்ம சாப்பிட வந்திருக்கோம். வந்திருக்கிற கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா செட்டி ஹோட்டல். வாங்க இங்கே உள்ள ஸ்பெஷலான சாப்பாடு போய் சாப்பிடுவோம். இந்த ஹோட்டல் வந்து நம்ம தங்கச்சி மடத்தில் முருகன் கோயில் இருக்குது. அதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இந்த ஹோட்டல் இருக்குது. இது ரொம்ப வந்து ஒரு பாப்புலரான ஒரு ஹோட்டல். ரொம்ப பிஸியாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் மக்கள் கியூவில் நிற்கிறாங்க. எப்படி இருக்குது சாப்பாடு? சூப்பரா நல்லா இருக்கா? ஓகே. நம்ம கிட்ட என்னென்ன இருக்கு?
Parotta இருக்குண்ணே.
ஆ
Parotta ஆயில் Parotta நல்லா இருக்குண்ணே, எண்ணெய் Parotta.
சரி, ஓகே.
அதுபோல் கல் தோசை இருக்குது, சிக்கன் சுக்கா மாதிரி இருக்குது, நல்லா பீஸு பீஸ். அதுபோல் ஆம்லேட் ஆஃப் ஆயில் எல்லாமே நல்லா இருக்கும். சால்னா குருமா நல்லா சூப்பராக இருக்கும்.
காலையில் என்னென்ன இருக்கு?
Parotta கல் தோசை.
ஸோ இங்கே காலையில் வந்து பார்த்தீங்கன்னா Parotta இருக்குது, அதே போல் தோசை இருக்குது, கல் தோசை. இதான் வந்து சின்னதாக இருக்கிற கல் தோசை. சூப்பர். இதான் கல் தோசை. Parotta வந்து நல்லா எண்ணெய் பரோட்டான்னு சொல்லுவாங்க. நல்லா ஃபன் Parotta மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. காலையில் 7 மணிக்கு ஆரம்பிச்சிங்களா? 9 மணி. காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து மதியானம் 3 மணி வரை இருக்குது. தொட்டுக்கிற சால்னா சிக்கன் குழம்பு இருக்குது. ஆம்லேட்டு ஆஃப் ஆயில் வாங்கிக்கலாம். ரொம்ப வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கடை பாருங்கள், நல்லா பிஸியாக இருக்குது. இந்த ஹோட்டல் செட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. கடை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள செம்ம கூட்டமாக இருக்குது. உட்கார இடம் இல்லை. உள்ள போய் நம்மளும் Parotta கோழி குழம்பு இதெல்லாம் சாப்பிடுவோம். <laughs> இடம் இல்லை, வெயிட்டிங்கில் இருப்போம். அடுத்த சீட்டு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வீட்டில் பந்தியில் வந்து இந்த மாதிரி தான் நடக்கும். சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், நம்ம பின்னாடி நின்றுட்டு இருப்போம் வெயிட்டிங்கில். அந்த மாதிரி இங்கேயும் வந்து நம்ம நிற்கிறோம். அவ்வளோ தூரம் வந்து ஒரு பிஸியான ஃபேமஸான ஒரு ஹோட்டல். ஏன்னா எப்படிண்ணா இருக்குது?
எப்பவுமே அருமையாக இருக்கும்.
நல்லா இருக்கு சாப்பாடு.
அருமையாக இருக்கா?
நாங்களே 6 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் இங்கே சாப்பிட்றோம்.
மணி 12 மணி வரைக்குமே நீங்கள் கியூவில் தான் நிற்கணும்.
நைட்டு ஆமாம், 3 மணிக்கு வந்தீங்கன்னாலும் சாப்பிட்டு டிஃபன் இருக்கும் உங்களுக்கு.
கீழே தான் நிற்கிறேன். ஓ,
நைட்டு கடை இல்லை.
3 மணி
நீங்கள் rameswaramத்துலேருந்து வந்திருக்கீங்களா?
ராமேஸ்வரத்துலேருந்து வரோம், எப்பயுமே வரோம்.
ராமேஸ்வரத்துலேருந்து எப்போவுமே வருவோம். டிரைவர் எல்லா ஆட்டோ டிரைவர்களும் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம்.
டிரைவர் எல்லா ஆர்டரும் இங்கே வந்து சாப்பிட்டு தான் போவோம்.
Okay super. 2 Parotta வாங்கண்ணே. ஆ ஓகேண்ணே, சூப்பர். வாங்க, நல்லா மொறு மொறு Parotta. சால்னா வேணா சால்னா வாங்கிக்கலாம், கோழி வேணா கோழி வாங்கிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது. அப்படியே பாருங்களேன், நூல் நூலாக வருது Parotta. நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்குது. அருமையாக இருக்குது. எப்படிண்ணே இருக்குது? சூப்பராக இருக்கா? ஆ, இதான் கோழி, கோழி பிரட்டல். ஆ ஓகேண்ணே, சூப்பர். கோழி குழம்பு. ஆஹா, நல்லா இருக்கு. கோழி குழம்பு எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்களாண்ணே? கோழி குழம்பு, சால்னா, Parotta. வேற லெவல். கோழி பாருங்களேன், நல்லா வெந்திருக்கு, சூப்பராக, நல்லா சுட சுட. ஆஹா, டேஸ்ட் அருமையாக இருக்கு.
ஓகே மக்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடு அந்த Parotta வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த Parotta கோழி குழம்பு அருமை. கூட ஒரு ஆப்பாயில் சேர்த்து சாப்பிட்டோமா வேற லெவல் தூக்கலாக இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Parotta 15 ரூபா, ஒரு கோழி வைக்கிறாங்களா அது வந்து 50 ரூபா, ஒரு ஆப்பாயில் 15 ரூபா. காலையில் நீங்கள் சாப்பிடணும், அதுவும் அசைவம் சாப்பிடணும் அப்படின்னா இங்கே வந்து சாப்பிடுங்க. ஓகே நண்பர்களே, நம்ம தங்கச்சி மடத்தை வந்து அப்படியே லைட்டாக கார்லேயே ரவுண்ட் அடிச்சு பார்த்தோம். அப்புறம் அழகாக சூப்பராக சாப்பிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி மடத்துலேருந்து அக்கா மடத்துக்கு நம்ம போகலாம். rameswaram த்துலேருந்து ஃபஸ்ட்டு தங்கச்சி மடம், அப்புறம் அக்கா மடம், அப்புறம் பாம்பன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒரு பழமையான ஒரு சர்ச்சு கோயில் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல இருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அற்புத குழந்தை இயேசு ஆலயம். வாங்க, இங்கே இருந்துட்டு நம்ம இப்போ திரும்ப அக்கா மடத்துக்கு நம்ம போகலாம். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அக்காள் மடம் அந்த ஊருக்கு வந்தாச்சு. நம்ம தங்கச்சி மடத்துலேருந்து ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தான், ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். அக்கா மடம் வந்தாச்சு. வாங்க, அக்கா மடத்தை வந்து அப்படியே லைட்டாக நம்ம சுற்றி பார்க்கலாம். முதல்ல தாகமாக இருக்கு, வாங்க ஒரு ஜூஸ் குடிப்போம். நம்ம காரை வந்து அங்கே பார்க் பண்ணியாச்சு. ஹைவேல அங்கே ஒரு ஜூஸ் கடை இருக்குது பாருங்க. நேற்றுலாம் நல்லா மழை பெய்யுது 2 நாளாக, இருந்தாலும் ரொம்ப வெக்கையாக இருக்குது. சாத்துக்குடி ஜூஸ் ஒன்று. எவ்வளோ அழகாக தம்பி உரிக்கிறாப்புல பாருங்க. பார்த்தீங்களா, தம்பிக்கு வந்து 14 வயசு தான் ஆகுது, எப்படி உழைக்கிறாப்புல அப்படின்னு. வாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாத்துக்குடி, சீனி தண்ணி ஐஸ் எதுவுமே போடல. ரொம்ப தாகமாக இருக்குங்க. இப்போ தான் முதல் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம், இப்போவே தாகம் அடிக்குது. ஓகே நண்பர்களே, நல்லா சூப்பராக வந்து ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடித்தோம். சாத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்குது. சீனி எதுவுமே போடலை, ரொம்ப இனிப்பாக சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா நம்ம நிப்பாட்டி குடிங்க, வெயில் காலத்துக்கு இது ரொம்ப நல்லது. பாட்டி, அக்கா மடம்னு ஊர் இது இந்த ரோட்டில் இருக்குது, அவ்வளோதானா?
ஆமாம், இதுதான் அக்கா மடம்.
ஆ சரி.
இதுக்கு அடுத்தாப்புல புயல் காமம், அதுக்கு அடுத்தாப்புல பாம்பன்.
ஆ பாம்பன், அவ்வளோதான். இது மொத்தமாக என்ன ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கிற 1 கிலோமீட்டர். நானும் rameswaram ஐயா, எனக்கும் தெரியாதுயா, நானும் புதுசாக வந்திருக்கேன்.
அப்படியா? சரி சரி. அப்போ வந்து இந்த ரோட்டுக்கு மேலே ஒரு 10-15 வீடு இருக்குது, அவ்வளோதான்.
அது இருக்கு நிறையா வீடு, நிறையா இருக்கு வீடு.
நிறைய இருக்குது. ஊருக்குள்ளே தெரு நல்லா பெருசாக இருக்குது.
ஆமாவா, இதில் சந்தையெல்லாம் இங்கே தானப்பா இருக்கு.
அப்படியா?
ஆ, அது புயல் காமத்தில் தான் சந்தை.
ஆ புயல் காமத்தில், புயல் காமம் அது வேற ஊர்.
ஆமாம், இதுக்கு அடுத்தாப்புல கொஞ்சம் தூரம் தான்.
அப்போ அக்கா மடம் புயல் காமம் எல்லாம் பக்கம் பக்கம் தான்.
இதுக்குள்ள எல்லாம் பாம்பனுக்கு இங்கிட்டு தான் எல்லாம்.
சரி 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 சரிங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
ம், ஓகே. ஆ இருக்கா ஒரு நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கீங்க.
சரிப்பா, சரி போயிட்டு வாங்க.
சரி ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம rameswaram த்துலேருந்து வர்ற ரோடு. இந்த பாருங்க, விவேகானந்த மணி மண்டபம். நம்ம வந்து ஏற்கனவே குருசடை தீவுன்னு ஒன்று போயிருப்போம், அதுக்கு போகிற வழி தான் இது. அப்படியே இந்த ஹைவே தான் வந்து பார்த்தீங்கன்னா அக்காம்படம். இந்த ரோட்டுக்கு மேலே வீடுகள் இருக்குது, அப்புறம் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வீடுகள் இருக்குது, அப்படியே பாம்பன் எல்லாம் சேர்ந்தது தான். இது சேர்ந்தது தான் அக்காமடம். இதுதான் வந்து அக்காமடம் பஸ் ஸ்டாப். இந்த அக்கா மடம்ங்கிறது இந்த ரெண்டு பக்கமும் இருக்குது, அவ்வளோதானே? இல்லை ஊருக்குள்ள ஒன்றும் பெருசாக இருக்கா?
ஆ ஐயா,
இது வந்து தரத்தை குறையும் இருக்குது.
இது வந்து மணிமண்டபம் போகிறது, குந்துவால்.
மணிமண்டபம் குந்துவால். குந்துவால்
இந்த அக்கா மடம்ங்கிறது இந்த ரோட்டுக்கு மேலே இருக்குது, அவ்வளோதானா?
இல்லை, உள்ளே இருக்குது, வடக்கே இருக்குது, கடற்கரை வரை இருக்குது.
வடக்கே ஊர். ஓ, கடற்கரை வர இருக்கா? ஓ, ஓகே ஓகே ஓகே. ஸோ அப்போ வந்து ஊருக்குள்ள ரெண்டு பக்கமும் ரோடு, ரெண்டு பக்கமும் வீடுகள் இருக்குது, உள்ளுக்குள்ளே போகணும்.
ஊர்கள் இருக்குது. ஆ, போகணும்.
ஓகே. ஆனால் வந்து மீன் பிடிக்கிறது தான் தொழிலா வேறு
மீன் பிடிக்கிறதுக்கு தென்னை மரத்தை தோட்டம் இருக்குது, மல்லிகை செடி வைக்கிறாப்புல.
தென்னை மரங்கள் இருக்குது? ஓ, எல்லாமே இருக்குது.
விவசாயம் இருக்கு, மீனவரும் இருக்கு.
விவசாயம்
ஓ, சரி சரி.
மீன் வரும் அதிகம்.
ரெண்டுமே அதிகம். சரிங்க சரிங்கய்யா, ரொம்ப நன்றி.
சரி.
ஓகே, வாங்க நம்ம அக்கா மடம் ஊருக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஸோ இந்த கடலோர மாவட்டங்கள், இந்த rameswaram தீவு, ramanathapuram சுற்றி உள்ள இந்த கடலோர இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த இப்படி தான் இருக்குது. அழகாக வந்து ஒரு ரோடு, ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பனை மட்டையிலேயே வந்து வேலி அமைச்சு வீடுகள்லாம் செஞ்சுருப்பாங்க. என்ன நம்ம ஊரில் கருவ மரம் ரொம்ப அதிகம். ஊர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, சூப்பராக இருக்கே. ரோடு வசதி நல்லா பண்ணியிருக்காங்க. ரோடு வந்து நம்ம அந்த பனைக்குளம், அலங்குளம் அதுக்குள்ளே போனோம்னா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் பார்க்க, அதே மாதிரி தான் இருக்குது. நல்லா அழகான தென்னந்தோப்பு, அமைதியான இடமா இருக்கே, சூப்பராக இருக்குது மக்களே. வாங்களேன், மரங்கள் நல்லா தோப்பு நிறையா வச்சுருக்காங்க. அதான் மீனவ மக்களுக்கு அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் கொடுத்துருக்கு நிலம் எல்லாத்துக்கும். ஸோ அதில் வந்து அவங்க தென்னந்தோப்பு இந்த மாதிரி மரங்கள்லாம் வச்சு விவசாயம் பண்ணிக்கிறாங்க இந்த பகுதி ஃபுல்லாமே. ஓகே நண்பர்களே, நம்ம கடற்கரைக்கு வந்தாச்சு. இதான் வந்து அக்காமடம் கடற்கரை. ஆமாடி, என்ன பெரிய பள்ளமாக இருக்குது. ஓகே, நம்ம கார் வந்து அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். பார்க் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தோம்னா கீழே இந்த சைடு ரோடெலாம் இல்லை, வண்டி போகிற மாதிரி அப்படியே நடந்து போய் நம்ம பார்த்துக்கலாம். எல்லாம் ஒரே கடற்கரை தான் மக்களே. அங்கேருந்து நம்ம பாம்பன்லேருந்து அப்படியே இந்த சைடு rameswaram போகிறது. ஓகே நண்பர்களே, வாங்க இப்போ அடுத்து வந்து நம்ம மெயின் ரோட்டுக்கு போயிட்டு அடுத்த விஷயங்களை பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம திரும்ப வந்து அக்கா மடத்துலேருந்து தங்கச்சி மடம் வந்தாச்சு. என்ன அப்படின்னா சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். நம்ம கூட வந்து நம்ம அல்பி அவுரங்கா வந்திருக்காரு, பாடி பில்டர். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக
இப்போ வந்து நம்ம பட்டை கருவாடு பழைய கஞ்சி அது வந்து சாப்பிட போகிறோம்.
பழைய கஞ்சி சாப்பிட போகிறோம்.
போலாமா?
போகலாம், வாங்க போகலாம்.
ஆ
மீனோட வந்து அன்றாட உணவுனா பழைய கஞ்சி.
ஆமாம், மீனவர்களுடைய அன்றாட உணவு பழைய கஞ்சி.
பழைய கஞ்சி
அதான் நம்ம இப்போ மத்தியானம் குடிக்க போகிறோம். மதியானம் சரியாக மணி 1 மணி. வாங்க போகலாம்.
வாங்க.
பட்டறை கருவாடு பழைய கஞ்சி அப்படின்னு இந்த போர்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் தங்கச்சி மடத்தில் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தீங்கன்னா மொதல் பஸ் ஸ்டாப் இது.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஸ்டாப் முன்னாடியே ஒரு 4 ஸ்டெப்பு
ஆமாம், முன்னாடியே இருக்குது. பாம்பன்லேருந்து வந்தீங்கன்னா முன்னாடியே இருக்குது, அக்கா மடத்தை தாண்டி. ஓகே, வாங்க கடைக்குள்ள போகலாம். பழைய கஞ்சி குடிக்க போகிறோம், அதுவும் சட்டியில். வாங்க போகலாம்.
ஒரு ஷோரூம் மாதிரியே இருக்குது.
ஆ, ஏசி இருக்கு, நல்லா ஏசி போட்டு ஆஹா, நல்லா குளு குளுன்னு இருக்கு மக்களே.
ஷோரூம் மாதிரி இருக்குது. உள்ள ஏசி இருக்கு.
ஆ, வாங்க தம்பி உள்ளக்க வாங்க. பார்த்துங்க, இதான் வந்து கடை. நல்லா ஷோரூம்லாம் போட்டு பட்டறை கருவாடு இருந்தால் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுறா மீன் தொக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா இருக்குது பட்டறை கருவாடில். இப்போ நம்ம கஞ்சி குடிக்க போகிறோம். மண் சட்டியில் பழைய கஞ்சி நல்லா குளு குளுன்னு குடிக்கலாம். ஆஹா ஆஹா, அந்த பாருங்க, நல்லா பச்சை மிளகா பட்டை மிளகாலாம் போட்டு கஞ்சி சுட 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 இல்லை, குளு குளுன்னு குளு குளு கஞ்சி.
ஆஹா,
சூப்பருங்க. ஓ, அது கூட தயிர் போட்டுறீங்க. ஒரு சட்டி கணக்கா இல்லை எவ்வளோ? எப்படி
அங்கே வயிறார குடிக்கலாம், வயிறார குடிக்கலாம், வயிறார
எப்படி வயிறாக குடிக்கலாம். கஞ்சி வந்து அன்லிமிட்டடாக. நீங்கள் எத்தனை சட்டி வாங்கினாலும் பில்லு ஒன்று தான். எவ்வளோக்கா ஒரு ஆளுக்கு 100 ரூபா. ஒரு ஆளுக்கு 100 ரூபா மக்களே. எத்தனை சட்டி வேணாலும் உங்களால் முடிஞ்சால் குடிச்சிக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இப்போ கஞ்சி குடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அழகான மண் சட்டியில் சூப்பரான குழு குழு கஞ்சி வாங்க குடிப்போம். அண்ணே ஆரம்பிங்கள்.
ஆரம்பிக்கலாமா?
ஆமாம், மேலே தயிர் இருக்குது.
தயிர் இருக்கு மேலே, நல்லா கலக்கி கலக்கிட்டு
ஆமாம், இந்த பாருங்கள், தயிர் வந்து நல்லா கலக்கி விட்டு அப்படி வச்சுக்கோங்க.
கலக்க வேண்டிய
அந்த இதில் கீழே உடஞ்சி விழுந்துடாம. சோறுலாம் கிட்டக்கா தம்பி. சோறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அரிசி பாருங்கள், சூப்பராக இருக்குது. புழு புழு புழுன்னு. இப்போ தயிரோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆஹா, அதை கலக்க கலக்க ஒரு வாடை வருது. ரெடி? நல்லா அப்படியே பதனி மாதிரி இருக்கே வாடை. அப்படிதான் இருக்கும்.
வரலாம்.
தொட்டுக்கிற இது எல்லாமே கருவாடு. 3 விதமான கருவாடு, ஊறுகாய், வெங்காயம். அப்படியே அந்த கஞ்சி சுமல் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும்போது ஒரு மாதிரியாக தெரியும். அது குடிச்சு பழகிட்டிங்கன்னா சரியாயிரும். பொதுவாக வந்து இந்த கல்லுலாம் வந்து நீங்கள் குடிச்சிக்க மாட்டீங்க யாரும். கிராமத்து மக்கள் கல்லுலாம் குடிப்பாங்க இந்த மாதிரி மண் சட்டியில். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்.
உண்மைதான்.
உண்மைதான்.
அது ஒரு போதை மாதிரி இருக்குமா நமக்கு, இது ஒரு போதை.
ஐயோ, உண்மையை சொல்லிட்டேனே. கஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா நிறையா சத்து இருக்குது மக்களே. அதிலே வந்து அந்த சோறு போட்டு ரொம்ப நேரமாக அந்த பழைய கஞ்சி வச்சது, அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா குழு குழு குழுன்னு இருக்குது. ஸோ வந்து கஞ்சி குடிச்ச பழக்கம் உள்ளவங்க கண்டிப்பாக இங்கே வரும்போது நல்லா குழு குழுன்னு குடிக்கணும்னா வந்து குடிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை, ஆமாம், குழு குழு அரைக்குள் குழு குழு கஞ்சி.
ஏசிக்குள் கஞ்சி, கஞ்சி.
காலையில் 10 மணிலேருந்து 9:30 ஓப்பன் பண்ணிடுவாங்க. 10 மணிலேருந்து மத்தியானம் 3 மணி வரைக்கும் உங்களுக்கு கஞ்சி கிடைக்கும். இங்கே கருவாடும் சேல்ஸ் பண்ணுறாங்க, வந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. நம்ம ஊர் ஸ்பெஷலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம thankatchi madam, அக்கா மேடம் எல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அழகாக காலையில் Parotta வும் மதியானம் பழைய கஞ்சியும் சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்து இந்த வீடியோ ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. கடைசியாக நம்ம அண்ணன் அல்பின் அவுரங்கசீப் அவரையும் வந்து பார்த்தாச்சு.
ரொம்ப சந்தோஷம் உண்மையிலே.
ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஊர் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
அடுத்து வந்து பாம்பனை சுற்றி பார்ப்போம்.
கண்டிப்பாக.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதே போல் உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊருக்கு வர்றோம், சாப்பிட்றோம், ஊர் சுற்றுறோம், வீடியோ எடுக்கிறோம். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.
பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், மறந்தாமல் பண்ணிடுங்க.